நாயகன் மீண்டும் வரான். இப்படி வந்து மோடியோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பாட்டு பாடுற மாதிரி தான் இப்ப தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னையோட எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 6 மணில இருந்தே கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலயும் முக்கியமான கருத்து கணிப்பு முடிவுகளான ஜேவிசி ஸ்ரீராமோட கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இவர் வந்து அந்த முடிவுல என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 383 சீட்ஸ் வந்து வின் பண்ணி ஆட்சியை வந்து பிடிப்பாங்க. இதுலயும் பாஜக வந்து பாத்தீங்கன்னா அவங்க மட்டும் தனித்து நின்று 329 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் வந்து வெறும் 51 சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஐஎன்டிஏ கூட்டணி வந்து 136 சீட்ஸ் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவில் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து பார்த்தவொடனே பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா குஷி ஆயிட்டாங்க. பாத்தீங்களா, நாங்க சொன்னதுதானே வந்து நடந்திருக்கு, என்னமோ இந்த தடவை பிரதமர் மோடினால வர முடியாது அப்படி இப்படின்னு சொன்னீங்க, பாத்தீங்களா கெத்தா 3வது தடவை நாங்க வந்து ஆட்சியை பிடிக்க போறோம், எவ்வளவு தூரம் எங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சந்தோஷத்தை பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த விஷயத்துல ஒரு சில பேர் என்ன பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எப்பா நீங்க சொன்னது நடக்கல, நீங்க வந்து என்ன சொன்னீங்க, 400 சீட்ஸ்க்கு மேல வந்து வின் பண்ணி நாங்க வந்து ஆட்சியை பிடிப்போம்னு சொன்னீங்க, ஆனா பாருங்க இந்த கருத்து கணிப்பு முடிவுல 383 சீட்ஸ் தான் வந்து இருக்கு, இன்னும் 17 சீட்ஸ் வந்து கம்மியா தான் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி நாங்க உருட்டுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில இந்த கருத்து கணிப்பு முடிவை பார்க்கும்போது பாஜக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா வந்து தெரியுதுங்க. தேர்தலுக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சு போச்சு அவங்க எந்த அளவுக்கு வந்து பெரும்பான்மையோட வாக்கு வாங்கி அவங்க வின் பண்ண போறாங்கன்னு சொல்லி. இருந்தாலும் இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவை பார்த்தோன்னே பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே, எப்பா மோடி தான் பிரதமர் ஆக போறாரு, பாஜக தான் மத்தியில ஆட்சிக்கு வரப்போறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே தெரியுமே, தமிழகத்துல என்ன நிலவரம் இருக்கு அதை முதல் சொல்லுங்க, தமிழகத்துல பாஜக எத்தனை சீட்ஸை வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்றதான் நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து கருத்து கணிப்பு முடிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து தமிழகத்துல 5 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி முடிவுல வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இன்ப அதிர்ச்சியில வந்து இருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், சரி 5 தொகுதின்னு சொல்லிட்டீங்க, அந்த 5 தொகுதி எந்தெந்த தொகுதி அதை முதல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே கேட்கலாம். இதை பத்தி நம்ம செப்பரேட்டா இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாங்க. பாஜக எந்தெந்த தொகுதியில வந்து லீடிங்ல வந்து இருக்காங்க, எந்தெந்த தொகுதியில வந்து அவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்பதான் வந்து கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து எல்லா இடத்துலயுமே வந்துகிட்டு இருக்கு. இதுல ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா, நிறைய தொகுதிகளில் வந்து பாஜக ஜெயிக்கலனா கூட 2வது இடத்துல வந்திருக்காங்க. அதிமுக பின்னுக்கு தள்ளி பாஜக வந்து 2வது இடத்துல வந்திருக்காங்க.
இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பார்த்தீங்களா நாங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் தான் ரெண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு நிரூபிக்க தான் வந்து போகிறோம். என்னமோ சொன்னீங்க, எங்கள் கூட கூட்டணி வைக்கலன்னா நீங்கள் ரொம்ப மோசமாக வந்து போயிடுவீங்க, எங்களோட நிழல்ல தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி பார்த்தீங்களா நாங்கள் வந்து கெத்து காமிச்சிட்டோம்ல, பல தொகுதியில் நாங்கள் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம், இது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வந்து மீட் பண்றேன். Bye friends.